அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. ரெண்டு பல்லுங்க, முதல் ஈத்துங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணி நாற்பத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. ஒரு பியூர் பால் மயிலை கிடாரிங்க. இந்த மாதிரியான பால் மயிலை வந்து பார்த்திங்கன்னா நிறை சினை ஆனாலோ கண்ணு போட்டாலோ இளம் சினை ஆனாலும் எப்போவுமே அந்த நிறம் மாறாதுங்க. அந்த பியூர் ஒயிட்டுங்கிறது கழுவிட்டு கட்டினீங்கன்னா அப்படி மினு மினுன்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி, நல்ல ரெட்டை திமிழ், ரெட்டை நாடி உடம்பு, வால் இறக்கம், மடிகால் சுத்தம், பொறுமை எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டு பல் இப்போ தான் போட்டிருக்குது. மயில காலைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி நாற்பத்தஞ்சு நாள் ஆயிருக்குதுங்க. இன்னும் சினை உறுதி ஆகலை. நாற்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கனால நம்ம கை வச்சு பார்க்கலைங்க. ஏன்னா ஒரு அறுபத்தஞ்சு நாளைக்கு மேலே தான் உறுதியாக நம்ம பார்த்து சொல்ல முடியும். தெளிவான கிடாரி பால் மயிலையில் வாங்கி சொந்தத்துக்கு வச்சுக்கணும், நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்த அளவுக்கு வெயிட்டு கணத்தில் இருக்குது. ரெண்டே பல்லு, நல்ல குவாலிட்டியில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குங்க. ரெண்டு பல் போட்டிருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ரொம்ப பொறுமை. இதே சினை உறுதியாக இருந்தால் காங்கைங்கன்று போடுறதுக்கும் நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. நல்ல குவாலிட்டியில் காங்கேயம் கிடாரி வேணும், அதுவும் பியூர் பால் மயிலில் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாமுங்க. எந்த காலத்துலேயும் இந்த நிறம் வந்து மாறாதுங்க. கழுவி கட்டினோம்னா அப்படி பியூர் ஒயிட்டில் எப்படி இருக்குதோ கண்ணு போட்டாலும் அப்படி தான் இருக்கும். இளம் சினையானாலும் அப்படி தான் இருக்குங்க. அதனால் பால் மயிலைங்கிறது முதல்ல ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. அந்த மாதிரி கிடாரிகள் நல்லது கிடைக்க மாட்டேங்குதுங்க. தெளிவாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி நேரில் வந்து பார்த்தும் கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. மூன்றாம் நீத்து மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இருபது நாள் அவங்க கண்ணு போட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குதுங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்குங்க. மாடு நல்ல பெருவிட்டான மாடுங்க. கொம்பு தலையிலையும் திருவுகொம்பு அமைப்பு, நல்ல சாட்டவாராட்ட உடம்புங்க. முன்னங்கால் பின்னங்காலுக்கு நல்ல நெட்டு நீளம், வால் இறக்கம் எல்லாமே பொறுப்பாக இருக்குதுங்க. தை பொங்கலுக்கு அந்த விவசாயி வந்து கொம்புக்கு வந்து வண்ணம் பூசியிருக்கனால பெயிண்ட் அடித்த வாக்கில் இருக்குதுங்க. பெரும்பாலும் மாடுகளுடைய கொம்புகளுக்கு நம்ம வண்ணம் பூசணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. காவிக்கல் பூசலாம், சுண்ணாம்பு பூசலாமுங்க, விளக்கெண்ணெய் பூசலாமுங்க. இந்த மூணையும் பூசுறது ரொம்ப நல்லது. தேவைன்னா மஞ்சள் பூசுவாங்க. கண்ணு போட்டால் அந்த மாடுகளுக்கு கிருமி தொற்று ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கொம்பில் சுண்ணாம்பு பூசினாங்கன்னா அந்த சுண்ணாம்பு வந்து மாடுகள் வந்து திமிழ் அங்கேயும் இங்கேயும் அடிச்சதுன்னா அந்த சுண்ணாம்பு பவுட்ரு வந்து உடம்புல சதுரும்போது ஈ கொசுக்கள் அதிகமாக ஒட்டாதுங்க.
அதே மாதிரி காவிக்கல் வந்து குளிர்ச்சிக்காகவும் விளக்கெண்ணையும் கொம்பில் வந்து சூரிய கதிர்களை அதிகமாக கிரகிக்கிறதுக்கு விளக்கெண்ணெய் பண்ணும்போது அப்சார்ப்ஷன் அதிகமாக இருக்குங்கிறதுக்காக விளக்கெண்ணையும் பண்ணுறாங்க. கோவில் பூஜைகளுக்கு மஞ்சள் பூசுவாங்க. இதை தவிர்த்து வண்ணம் பூசணுங்கிற அவசியம் இல்லைங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடு, ஒன்பது மாதம் சினை, நல்ல பெருவெட்டு மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்கும். கன்று போடுறதுக்கு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் கொடுக்கலாமுங்க. நம்ம எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்கிக்கிறோங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகையில் மட்டும்தான் மாடுகள் கன்றுகள் அனுப்புகிறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு டைம் ஆனால் கூட பாதுகாப்பாக வச்சுருந்து வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாம் புதுசு போட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. மூணா நீத்து மயிலை மாடு, ஒன்பது மாதம் செனை, நல்ல திமிழ்வாகு, கொம்பு தலையில் பார்த்தீங்கன்னா திருவம்பு அமைப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. மூன்றாவது விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. ஒரு தரமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. இதனுடைய தாய்மாட்டினுடைய பதிவும் பின்னாடி தான் வருதுங்க. கண்ணு வந்து தனிச்சு கண்ணு வந்து கட்டி வீடியோவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கண்ணனுடைய வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு ரெண்டரை லிட்டர் பால் கறக்கக்கூடிய மாடு, கால் அணைக்காமல் கறக்கிற மாடு. தாய்மாடோடு சேர்த்து வாங்கினதுனால நம்ம இந்த விவரங்களை தெளிவாக குறிப்பிட முடியுதுங்க. கண்ணுக்கு பதினோரு மாதம் ஆகுதுங்க. செவலை கிடாரி கண்ணு, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. தாய்மாடு நல்ல பால் வர்க்கமான மாடு. பால் வர்க்கமான செவலை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தோல் நைஸ் அருமையான தோல் நைஸாக இருக்குங்க. கண் நல்ல புறவு ஏத்தமான கண், நல்ல கொம்பு தலையில் தெளிவாக இருக்குதுங்க. காங்கேயம் செவலை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து செவலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இருபது நாள் அவங்க கன்று போட. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் ரெண்டரை சாயங்காலம் ரெண்டு கண்ணுக்கு போகவே கறக்குங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது மூணு ரெண்டரை அஞ்சரை லிட்டர் பால் கண்ணுக்கு போகவே கறந்தான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் ரெண்டரை ரெண்டு கண்ணுக்கு போக தெளிவாக கறக்கும். கால் அணைக்க வேண்டியதில்லை. ஈன்னா மூணாவது ஈத்து, பல்லு கடைமுளைப்பு. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் வந்து இருபது நாளுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாளில் கன்று போட்டுரும். பால் நரம்பு தாரை நல்ல நரம்பு தாரைங்க. காங்கைங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். மாடு நல்ல குவாலிட்டியான செவலை மாடு. காங்கை மாட்டில் செவலையில் நல்ல பால் வர்க்கத்தில் மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. இந்த செவலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து மூணா நீத்து சினை ஒன்பது மாதம், அதிகபட்சம் இருபது நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்திங்க கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நம்ம சொன்னதில் மாற்றங்கள் இருந்ததுன்னா கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. ஒரு வாரத்திற்கு உள்ளாக மொதல் ஒரு மூணு நாள் நாலு நாள் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யுங்க. ஏன்னா சீம்பாலோட கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கிறதுனாலையும் நிறைய நண்பர்கள் வந்து காம்புகளை வந்து பெருவரில் மடக்கி பீச்சி அழுத்தம் குடிச்சு பீ அழுத்தம் கொடுத்து பீச்சுறதுனாலையும் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யுங்க. அதன் பிறகும் மாடு வந்து கறவைக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. செவலை மாட்டில் நல்ல கறவைத்திறனோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கை மாட்டுக்கு காங்கிரேஜ் சினையூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து ஒரு இருபது நாள் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. காங்கேயமும் காங்கிரேஜும் கலந்த ஒரு கிடாரி கண்ணாக வருங்க. காங்கிரேஜோட பர்சன்டேஜ் வந்து ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் இருக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. ஒரு முப்பது பர்சன்ட் காங்கேயம் மாதிரி வருங்க. உங்களுக்கு கிடாரி கன்று வேணும், தத்துக்கண்ணாக இருக்குது, வேறு மாடுகளில் பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வேலைக்கு வந்து ஒரு அரை லிட்டராவது வேறு மாட்டில் ஊட்டும்னு நீங்கள் வச்சுருக்க முடியும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஃபீடிங் பாட்டிலில் பால் கொடுத்து வளர்க்க முடியாதுங்க, அவ்வளோ சிறப்பாக வளராது. வேறு மாட்டில் கண்டிப்பாக ரெண்டு நேரம் பால் ஊட்டுச்சுன்னா கன்று மிக தெளிவாக இருக்குங்க. இந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்ங்க. இருபது நாள் ஆகுதுங்க. காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸு, சுழி சுத்தமாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விலை ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபத்தி ரெண்டு மாதங்களான பல் போடாத காங்கேயம் காரி காளைங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறமுங்க. இனவிருத்தி பயன்பாட்டுக்காக அவங்க வச்சுருந்தாங்க, பராமரிக்க முடியல அப்படிங்கிறனால நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. மாடுகள் தாண்டுற ஸ்டேஜில் இருக்குதுங்க. இன்னும் அவங்க மாடுகளுக்கு விடலை. சுழி சுத்தம், எட்டு பல் தெளிவாக பால் பல்ல இருக்குது. பல் போடுறதுக்கு நான் குறைஞ்சபட்சம் ஆறு மாதத்துக்கு மேலே ஆகும். வயசு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு மாதம் ஆகுதுங்க. தொப்புள் துளியோடு இறக்கம் இல்லைங்க. வால் நல்ல சன்ன வால், பால் பல் அப்படியே இருக்குதுங்க. நல்ல ஜெட் பிளாக்கில் இருக்குதுங்க. காங்கேயத்தில் காரி காளை இனவிருத்திக்காக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். தற்போதைக்கு ஒற்றை கயிற்றுல தான் இருக்குதுங்க. அதனால் ரொம்ப குறும்போ தொந்தரவோ இல்லை. இனிமேல் வாங்கி வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டு பல் போடும்போது காளையினுடைய குணம் வந்து ஒரு கொஞ்சம் முறுக்குத்தனமாக இருக்கலாம், அது மாறலாம், அது இயல்புங்க. தற்போதைக்கு ஒற்றை கயிற்றுல பிடிச்சிக்கலாம். இன்னும் மாடுகளுக்கு விடலை, விடுற ஸ்டேஜில் தயாராக இருக்குதுங்க. கொடி உருவுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. இதனுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா நாலரை அடி உயரம் இருக்குதுங்க திமிலோட. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். வயசு இருபத்தி ரெண்டு மாதங்களான பல் போடாத காங்கேயம் காரி இனவிருத்தி காளை கன்றுங்க. இதை வண்டிக்கு வேணாலோ இல்லை ரேஸுக்கு வேணாலோ உழவுக்கு வேணாலோ என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் நீங்கள் கொண்டு போய் தயார் பண்ணிக்கலாம். எல்லா பொருட்களையும் இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் ஏற்ற விதத்தில் தெளிவாக இருக்குது. நல்ல காளையாக வந்து சேரும். இன்னும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது நல்ல பெரும் மாடாக வருங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காங்ரேஜ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய சனி ஊசி போட்டிருக்காங்க. அது தார்பார்க்கரா இல்லை காங்ரேஜ் ஊசி போட்டிருக்காங்களான்னு தெரில. கன்று வந்து தார்பார்க்கர் கன்று மாதிரி இருக்குங்க. கன்று வந்து கிடாரி கன்று. கன்று போட்டு இருபது நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டுமே சொல்லி சுத்தம்ங்க. மாடு இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்க. அதனால் பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்கும். மற்றபடி ஒழுக்கத்தில் கறவையில் அவ்வளோ ஒரு அருமையான மாடுங்க. ஏன்னா புது இடம் புது சூழல், பதட்டமோ பயமோ ஒருத்தர் வந்து புது ஆளுங்க கறக்குறாங்கிற எந்த விதமான இதுவும் கிடையாதுங்க. இயல்பாக கண்ணை நக்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரியான காங்கிரேஜ் மாடுகளில் ரொம்ப சாதுவான குணத்தில் வந்து எல்லா மாடுகளும் அமையிறது இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். மூணா நீத்துங்க, கண்ணு கிடாரி கண்ணுங்க, இருபது நாள் ஆகுது. அதுவும் வட இந்திய கன்று தான். ஒன்று தார்பார்க்கர் கண்ணாக வரலாம், இல்லைன்னா காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கலந்த மாதிரி வரலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறவைத்திறன் வந்து அதிகபட்சம் ஒரு நாளைக்கு நாலு மூணு ஏழு லிட்டர் பால் குறைவில்லாமல் கறக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம், ரொம்ப பொறுமை. காங்கிரேஜ் மாடு வேணும் கிடாரி கண்ணோடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு நீங்கள் தாராளமாக வந்து கறந்து பார்த்து வாங்கலாமுங்க. ஏன்னா தமுறும் அருமையான தமுறு அமைப்பு, குணத்தில் வெச்ச கால் எடுக்கிறதில்ல, ஆளை திரும்பி பார்க்குறதில்ல, ஒரு பதட்டமோ பயமோ எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஏன்னா இந்த மாதிரியான மாடுகளில் நூற்றில் ஒரு மாடு ரெண்டு மாடு தான் இந்த மாதிரியான குணவனத்தில் அமையுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு மாலை வந்து நாலுலேருந்து ஐந்து மணி வரைக்கும், காலையில் ஆறரைலேருந்து எட்டு மணி வரைக்கும் நம்ம கறக்கிறோமுங்க. பெரும்பாலும் காலையில் நேரம் நீங்கள் வரும்போது தான் நம்ம கூட இருந்து பார்க்க முடியுங்க. மாலை நேரம் நம்ம வெளியே எங்கே போகிறது வர்றதுனால இருக்க முடியறதில்ல. பெரும்பாலும் காலையில் வந்தீங்கன்னா தெளிவாக கறந்து பார்த்துக்கலாம். கால் அணைக்காமல் நீங்களே கைப்பட கறந்து பார்க்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள், வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலைன்னா உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கோங்க. மூணு லிட்டருக்கு குறைஞ்சாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடலாமுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம், மூணா நீத்து காங்கிரேஜ் மாடு, கண்ணு கிடாரி கன்று, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.